சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியினுடைய தமிழ்துறை தலைவர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் சவுந்தர மகாதேவன் அவர்கள் தீக்காசியின் திறனாய்வு அணுகுமுறை என்ற தலைப்பில் உரையாற்ற வருவார்.
அனைவருக்கும் வணக்கம். திக்கெல்லாம் புகழ் பரப்பும் tirunelveli சீமையிலே சாகித்ய அகாடமியும் பொதிகை தமிழ்ச்சங்கமும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரியவர் திறனாய்வாளர் திரு தி.க. சிவசங்கரன் அவர்களினுடைய நூற்றாண்டு கருத்தரங்கத்தின் தலைவர் பேராசிரியர் பெருந்தகை அரவேந்தன் அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருந்தகை ஆனந்தகுமார் அவர்களே, சவேரியார் கல்லூரியிலே நான் படிக்கும்போது எனக்கு வழிகாட்டியாக திகழ்ந்து இன்றும் திகழக்கூடிய பேராசிரியர் ராமச்சந்திரன் ஐயா அவர்களே, எனக்கு பின்னால் பேச இருக்கிற பேராசிரியர்களே, கவிஞர் முருகேஷ் அவர்களே, தீக்காசியினுடைய அடையாளமாக இந்த அரங்கத்திலே அமர்ந்து கொண்டு நம்மையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எழுத்தாளர் வண்ணதாசன் அவர்களே, கல்லூரி மாணவ மாணவிகளே, tamil அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் என்னுடைய வாழ்விலே மறக்க முடியாத நாள் என்று நான் நினைக்கின்றேன். சவேரியார் கல்லூரி மாணவனாக முதுநிலை பயின்ற போது முதன் முதலாக தீக்காசி அவர்களை சென்று நான் சந்தித்த போது எதுவுமே நான் படித்திருக்கவில்லை. எதுவுமே நான் படித்திருக்கவில்லை என்பதை எனக்கு உணர்த்தியது தீக்காசி அவர்களோடு நான் மேற்கொண்ட அந்த உரையாடல் தான். 96ஆம் ஆண்டு சுடலை மாடன் கோயில் தெரு, நிறைய பேருக்கு எங்கே இருக்குன்னு தெரியாமல் இருக்கலாம். சந்திப்பிள்ளையார் கோயில் பக்கத்தில் உள்ள அந்த முடுக்கில் நேராக போனீங்கன்னா இடது பக்கத்தில் கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு வளவு வீடு. அந்த சின்ன முடுக்கு வழியாக உள்ளே போன உடனே ஒரு கல் திண்ணை இருக்கும். அந்த கல் திண்ணையில் தீக்காசி கம்பீரமாக அமர்ந்து கொண்டிருப்பார். அவருடைய சிம்மாசனம் அதுதான். அப்படி இல்லைன்னா அவருடைய அறைக்குள்ளாக ஒரு ஈச்சர் போட்டு அந்த ஈச்சரில் ஈசி சேரில் படுத்துக்கொண்டு கைகளை பின்னாடி வைத்துக்கொண்டு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அவருக்கு பின்னால் ரஞ்சித் எடுத்த ஒரு ஃபோட்டோ அங்கே இருக்கிறது. புத்தகங்கள் அடுக்கப்பட்டிருக்கும். அந்த புத்தகங்களுக்கு முன்னால் அல்லது அவருக்கு பின்னால் புத்தகங்கள் இருக்க அவரை போய் பார்த்த அந்த 3 மணி இன்றும் எனக்கு மறக்க முடியாத 3 மணி. இலக்கிய மாணவன் என்று சொல்லுகிறாயே, நீ என்னவெல்லாம் வாசித்திருக்கிறாய் என்று கேட்டார். ராஜேஷ்குமாரை தவிர எதுவுமே வாசிக்காத ஒரு வாசகன் அவரிடம் மாட்டிக்கொண்டான் என்றால் என்ன ஆகும்? சிரித்து கொண்டார் ராஜேஷ்குமார். அப்படியா அப்படின்னார்.
உனக்கு வெங்கட் சாமிநாதனை தெரியுமா என்று கேட்டார். ஐயா தெரியாதியான்னு. சீசு செல்லப்பா தெரியவே தெரியாது. உங்கள் பேராசிரியர் சிவசு இருக்கிறார் இல்லையா, அவர்கிட்ட போய் பேசு அப்படின்னார். அடுத்த நாள் நான் அவர்கிட்ட போனேன். ஒன்னே ஒன்று மட்டும்தான் சொன்னேன், தீக்காசியை சந்தித்தேன், நல்லா வாங்கி கட்டிட்டு வந்தியான்னு கேட்டார். ஆமாம், வாசிக்காமல் இனிமேல் எந்த இடத்துக்கும் போகாதே என்று எனக்கு கற்றுத்தந்தவர் தீக்காசி. இன்றைக்கும் நான் வாசித்து தான் வந்திருக்கிறேன், தீக்காசியை வாசித்து வந்திருக்கிறேன். அவர்கிட்ட எனக்கு ரொம்ப பிடித்த விஷயம் என்னன்னு கேட்டால், பழுத்த பழமாக இருக்கும் போதும் கூட நவீனத்தை அவர் கற்றுக்கொண்டே இருந்தார். கம்பனும் அனுமனும் என்கிற ஒரு புத்தகத்தை திவான் அவர்கள் வெளியிட நான் அந்த புத்தகத்தை விமர்சனம் பண்ணுறதுக்கு போயிருந்தேன். தீக்காசி அங்கே வந்திருந்தார். அவர் வந்த உடனே முதல் கேள்வி கேட்பார், தினமணி எசைக்கு வந்தாச்சான்னு கேட்பார். வந்துட்டார். அப்புறம் தான் பேச ஆரம்பிப்பார். அப்போ பேசிக்கொண்டிருக்கும் போது ட்விட்டர் ட்விட்டர் என்று சொல்லுகிறார்களே, எனக்கு அதில் அக்கௌண்ட் இருக்கு, உங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கான்னு கேட்டார். இல்லை, எனக்கு அக்கௌண்ட்லாம் இல்லை அப்படின்னு. அதுக்கு கீச்சோலின்னு ஒரு பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னார். எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஒரு கல்லூரி மாணவனாக நாம் இருக்கிறோம், ட்விட்டரை பற்றி நமக்கு தெரியவில்லையே. அவர் அதில் இருப்பார். மேலும் விமர்சன விருதுக்கு அவர் வந்திருந்தார். அந்த போட்டோ இதில் இருக்குது. பேராசிரியர் சிவசு அவர்களுடைய ஒருங்கிணைப்பிலே தமிழவன் அவர்கள் ஜானகிராமில் வச்சு நடந்தது. அப்போது அவர் ஆற்றிய உரை, ஒரு விமர்சகன் என்றால் எப்படி இருக்க வேண்டும், ஒரு திறனாய்வாளன் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று எங்களுக்கெல்லாம் கற்றுத்தந்தது. கானாசு அவர்கள் மீது பெரிய விமர்சனங்கள் உண்டு, சிவசு சாருக்கும் உண்டு, எனக்கும் உண்டு, அதே போன்று தீக்காசி அவர்களுக்கும் உண்டு. ஆனால் அவர்களிடமும் ஒரு நட்பை பேணக்கூடிய தன்மை தீக்காசியிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது. வெங்கட் சாமிநாதனோ அல்லது கானாசுவோ அல்லது சீசு செல்லப்பாவோ, பேராசிரியர் தீசு நடராசனோ, கைலாசபதியோ, பேராசிரியர் கைலாசபதியோ அல்லது நுஹ்மானோ, கார்த்திகேசு சிவத்தம்பியோ, சுந்தர ராமசாமியோ, சம காலகட்டத்தில் அவர்கள் என்ன விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார்கள் என்பதை விரல் நுனியில வைத்திருப்பார் தீக்காசி. அதுதான் அவருடைய சிறப்பு. அவரிடம் இருந்து இன்றைக்கு நாம் என்ன கற்க வேண்டும் என்று நான் காலையில் அப்படி யோசித்துக் கொண்டே இருக்கும்போது, வாசிக்காமல் எதையும் பேச மாட்டார். அவர் சொல்லுவார், எனக்கு பின்னாடி இருக்குதே இந்த பக்கத்தில் உள்ள புத்தகங்கள்லாம் நான் வாசித்து விட்டேன், இந்த பக்கத்தில் உள்ள புத்தகங்கள் இன்னும் நான் வாசிக்கவில்லை. வள்ளிட்ட சொல்லி போஸ்ட் கார்டை நூற்றுக்கணக்கில் வாங்கி வைத்திருப்பார். அவங்களுடைய முகவரியை எப்படியாவது கண்டுபிடித்து 4 வரியை எழுதி போடக்கூடிய ஒரு பண்பாடு தீக்காசி அவர்களிடம் இருந்தது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தொல்காப்பியம் என்கிற அந்த இலக்கண நூலை இன்றைக்கு இருக்கக்கூடிய எழுதக்கூடிய படைப்பாளர்களுடைய படைப்பில் நீங்கள் அப்ளை பண்ண முடியுமா, நீங்கள் யோசிச்சு பாருங்கன்னு சொல்லுவார். செய்யுளியல் கோட்பாடுகளை இன்றைக்கு இருக்கக்கூடிய படைப்புகளை நீங்கள் ஏதாவது அதில் சேர்த்து பார்க்க முடியுமா என்று பாருங்கள் என்று அவர் சொல்லுவார். எனக்கு ஆச்சரியமா, அது எப்படி பார்க்க முடியும்? ஆனால் அதன் பின்பு அவருடைய நூல்களை எல்லாம் வாசிக்கும் போது நமக்கு தெரியும், அவருடைய வேர் என்பது tamil இலக்கிய பரப்பிலிருந்து எடுக்கப்பட்ட வேர் என்பது தெரியும். மார்க்சியம் என்கிற ஒரு திறனாய்வு அணுகுமுறையை அவர் பின்பற்றினாலும் அவருடைய வேர், ஐயா வண்ணதாசன் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய முனைவர் பட்ட ஆய்வுக்காக நான் அவர்களை சென்று ஒரு பேட்டி எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். கடைசி வரைக்கும் பேட்டி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, நான் பேச மாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். 2009 சதகத்துல்லா அப்பா கல்லூரியில் வண்ணதாசன் படைப்புலகம் என்கிற அந்த படைப்புலக நிகழ்வு நடந்தபோது காலையில் 9 மணிக்கு அந்த மாடியில் ஏறி அந்த மூச்சு இறைக்க மேலே வந்து அமர்ந்தவர் அந்த நிகழ்ச்சி முடியும் என்ற 5:30 வரை அங்கே அமர்ந்து கொண்டிருந்தார். அவர் பேசவே மாட்டேன்னார். தினமணியில இருந்து வந்திருக்க இசைக்கு நீங்கள் பேசணும்னு சொல்லி அவரை ஸ்டேஜில் கொண்டு விட்டு, படைப்பாளர்களிடம் அழகியல் உணர்வு மட்டுமல்ல அற உணர்வும் வேண்டும் அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள் அது தலைப்புச் செய்தியாக எல்லா நாளிதழ்களிலும் வெளிவந்தது. நான் ஏன் இதை சொல்கிறேன் என்றால், தீக்காசியினுடைய திறனாய்வு அணுகுமுறை என்பது எப்படிப்பட்ட அணுகுமுறை என்றால் கராரான அணுகுமுறை. அந்த திறனாய்வாளன் என்பவன் இன்றைக்கு இருக்கிற மாதிரியாக மயிலிறகை வைத்துக்கொண்டு வருடிவிடக்கூடியவன் இல்லை என்பது தீக்காசியினுடைய கருத்து. இவ்வளவும் நெருக்கமானவர்கள் தான் வல்லிக்கண்ணன். வல்லிக்கண்ணனுடைய சிறுகதைகள் மீது மிகப்பெரிய விமர்சனங்களை முன்வைத்தவர்களில் ஒரு முக்கியமான முன்னோடி யாருன்னு கேட்டிங்கன்னா தீகாசி. ஊஞ்சல் என்கிற ஒரு பத்திரிகையை நடத்தினார்கள். நான் என்னுடைய ரிசர்ச்சுக்காக தீகாசி அவர்களையும் வண்ணதாசன் அவர்களையும் நிறைய புத்தகங்கள், காற்றில் கலந்த பேரோசையிலிருந்து சுந்தரராமசாமியினுடைய புத்தகங்கள் வரைக்கும் எல்லாவற்றையும் படிக்க படிக்க ஒரு 40களிலே தொடங்கி 2010 வரை தமிழ்நாட்டிலே எப்படி இலக்கிய இயக்கமானது பறந்து விரிந்தது, kalainger முதல் கலாப்பிரியா வரை என்கிற ஒரு புத்தகம் மிகச்சிறந்த புத்தகம் என்று நான் நினைக்கின்றேன். அதில் வண்ணதாசன் அவர்களுடைய பேட்டி இருக்கும், விக்ரமாதித்தன் நம்பி அவர்களுடைய பேட்டி இருக்கும், கலாப்பிரியாவுடைய பேட்டி இருக்கும். அதை எடுத்து படித்து பார்க்கும்போது ஒரு இலக்கிய விமர்சனம் எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். அப்போ tirunelveli கணபதியப்பன் சிவசங்கரன் என்று சொல்லப்படுகிற தீகாசி அவர்களுடைய 75 ஆண்டு கால இலக்கிய இயக்கம். அவர் 75 வருஷம் தாய் தந்தையை இழந்து தாத்தாவினுடைய அரவணைப்பிலே வளர்ந்த அவர்களுக்கு மரபு சார்ந்த இலக்கியங்கள் மீது மிகுந்த ஈடுபாடு இருந்தது. ஐயா அவர்களுடைய பேட்டியில கூட வண்ணதாசன் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு நாளும் எங்களை அமர வைத்து திருக்குறளினுடைய ஒவ்வொரு அதிகாரத்தையும் மனப்பாடமாக சொல்லச் சொல்லுவார். அப்படித்தான் நாங்கள் திருக்குறளை முழுமையாக நாங்கள் மனப்பாடம் செய்தோம் என்று அவர் நேர்காணலில் குறிப்பிட்ட போது, மரபு சார்ந்த இலக்கியங்கள் அற இலக்கியமாக இருந்தாலும் சரி, அது பக்தி இலக்கியமாக இருந்தாலும் சரி, கம்பனில் மிகுந்த ஈடுபாடு உடையவர் தீக்காசி என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா? திவானுடைய அந்த வெளியீட்டு விழாவிலே கம்பனை பற்றி அவர் முன்வைத்த அந்த கோட்பாடு என்பது மிக அற்புதமாக இருந்தது. அவருடைய இந்து கல்லூரி வாழ்க்கையை பற்றி சொல்லும்போது, இந்து கல்லூரி மாணவராக இருக்கும்போது பகத்சிங்கினுடைய படத்தை எல்லாம் கையிலே வைத்துக்கொண்டு ஒரு பெரிய போராட்டத்திலே இறங்கினார் என்று அவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆசிரா என்று சொல்லப்படுகிற ஸ்ரீனிவாச ராகவன் அவர் ரொம்ப பாதித்தவர், அருணாசல கவுண்டர், அதே போன்று முத்துசிவன், இவர்களிடெல்லாம் தமிழை கற்று தன்னுடைய இலக்கிய பார்வையை, tamil திறன் ஆய்வை tamil பார்வையிலே முன்வைத்தவர் தீகாசி அவர்கள். அருமையாக அனந்தகுமார் ஐயா பேசும்போது சொன்னாங்க, அவர் எல்லா இலக்கியங்களையும் அவர் வாசித்தார், எல்லோருடைய கருத்தியலையும் அவர் ஏற்றுக்கொண்டார். அவர் பேசிட்டு இருக்கும்போது அந்த கருத்துக்கள்லாம் முன் வச்சாங்க. அதெல்லாம் எங்கிருந்து வந்தது என்று கேட்டால், உரையாசிரியர்களுடைய உரை மரபு தான் திறனாய்வு மரபு என்று ஒரு தடவை அவர் சொன்னார். உரையாசிரியர்களுடைய பேராசிரியருடைய இளம்பூரணரோ அல்லது நச்சினார்க்கினியரோ அடியார்க்கு நல்லாரோ அந்த உரைகளை எல்லாம் நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா அதை வெறும் உரையாசிரியர்களாக மட்டும் நீங்கள் பார்க்கிறீர்கள். இல்லை இல்லை, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா திறனாய்வு மரபு என்பது அங்கிருந்து வந்தது, அது ஏதோ நாங்கள் தொடங்கி வச்சதுன்னு நீங்கள் நினைக்காதீங்க என்று அவர் சொன்னார். எனக்கு முன்பு பேசிய பேராசிரியர்கள்லாம் குறிப்பிட்டபடியாக kalainger கழகம் நெல்லையிலே விதைத்த விதைதான் இன்றைக்கு இத்தனை படைப்பாளர்களை நெல்லையிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். தோமுசி தலைவராக, தீக்காசி செயலாளராக, நா வானமாமலை, அதே மாதிரி என்.டி. வானமாமலை, பாளை சண்முகம், அதே போன்று சிந்துபூந்துறை சண்முகம், இவர்களெல்லாம் செயல்பாட்டாளர்களாக இருந்த காலகட்டத்திலே நிறைய வாசித்தார்கள். இன்றைக்கு நம்மிடம் இல்லாமல் போனது என்னவென்றால் வாசிப்பு இல்லாமல் போனது, அதனால் விமர்சனமும் இல்லாமல் போனது. முருகேஷ் இருக்கிறாரு, ஐயா இருக்கிறாங்கன்னு சொன்னால் 170 புத்தகங்கள் நான் எழுதியிருக்கிறேன் என்று சொன்னபோது எனக்கு ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருந்தது. அதில் எத்தனை புத்தகத்தை வாசிச்சிருப்போம்னு கேட்டால் 4 அல்லது 5 புத்தகங்களை வாசித்தோம். அவங்க எதை நம்பி எழுதுறாங்க? ஏதோ ஒரு தமிழ்நாட்டினுடைய தென்கோடியில் இருக்கக்கூடிய எவனோ ஒருவன் அதை வாசிப்பான். புதுமை பித்தன் பற்றிய அந்த விமர்சனங்களை எல்லாம் திவான் அவர்கள் தீக்காசி என்கிற மானுடன் என்கிற புத்தகம், இந்த புத்தகம் மிகச்சிறந்த புத்தகம் என்று நான் கருதுகிறேன். நேற்றைக்கு முழுக்க இந்த புத்தகத்தை நான் வாசித்துக் கொண்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா புதுமைப்பித்தனை பற்றிய விமர்சனத்தை தீக்காசி மிக அருமையாக முன்வைக்கிறார். அவருடைய காலனும் கிழவியுமோ, சாப விமோசனமோ, மகாமாசானமோ, அந்த கதைகளினுடைய ரசனைத்தன்மை, அதனுடைய அழகியல், அதனுடைய காலம், களம், இதெல்லாவற்றையும் உள்வாங்குகிறார். உள்வாங்கிவிட்டு அவர் சொல்லுகிறார், புதுமைப்பித்தனுடைய கதாபாத்திரங்கள், கருத்து, tamil நடை எல்லாமே இலக்கிய இலக்கிய சிறப்பு மிக்கவனாக இருந்து கொண்டிருக்கிறது அவர் சொல்லுகிறார். ஆனால் புதுமைப்பித்தன் எதிர்ப்புகளை கண்டு அஞ்சவில்லை. சமகாலகட்டத்தில் அதிகமாக விமர்சிக்கப்பட்டவர், இன்றைக்கும் விமர்சிக்கப்படுகிறவர். சென்னை பல்கலைக்கழகத்தில் அவருடைய பாடத்திட்டத்திலிருந்து தூக்கிட்டாங்க. சமீபத்திலே ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பாக புதிய கூண்டு என்கிற ஒரு கதையை, புதுமைப்பித்தன் எழுதிய கதையை, அவர் எழுதிய கதைக்களத்துக்கு பிள்ளைகளை அழைத்து கொண்டு சென்றோம். எங்கள் பிள்ளைங்களாம் வந்திருக்காங்க. சதக்கத்துல்லா அப்பா கல்லூரியினுடைய பிள்ளைகளை அழைத்து கொண்டு நாரணம்மாள்புரத்துக்கு போனோம். நாரணம்மாள்புரத்தில் அக்ரஹாரத்தின் வழியாக இந்த பிள்ளைகளை அழைத்து கொண்டு செல்லும் போது அக்ரஹாரத்தை பற்றி புதுமைப்பித்தன் எப்படி எழுதியிருக்கிறார் அப்படி வாசித்து கொண்டே போய் தாமிரபரணியினுடைய படிக்கட்டுகளிலே அந்த பிள்ளைகளெல்லாம் அமர வைத்து, இப்போ அந்த கதையை நான் வாசிக்கிறேன், எது எதெல்லாம் மாறி இருக்கிறது என்று பாருங்கள் என்று சொன்னோம். வேணுகோபால் எங்களுக்கு பக்கத்திலே நின்று கொண்டிருந்தார், சுடலைமணி நின்று கொண்டிருந்தார். அந்த புதிய குண்டு என்கிற கதையினுடைய கதை களம், அதனுடைய புவியியல் எதுவுமே மாறவில்லை. பைபாஸ் ரோடு வந்து ஒரு பாலம் மட்டும் அந்த ஊரை ரெண்டாக மாற்றியிருக்கிறது, வேற எதுவுமே கிடையாது. இந்த விஷயத்தை அவருடைய இந்த புதுமைப்பித்தன் என்கிற ஒரு கட்டுரையிலே திவான் அதை ரொம்ப அருமையாக சுட்டி காட்டுகிறார். அந்த புதுமைப்பித்தனுடைய கதைகளை பொறுத்தவரையிலே அபரிமிதமான பாராட்டும் பரவசமும் செய்யக்கூடியவர்கள் ஒரு சாரார். கொட்டாவி விட்டதெல்லாம் கூறுதமிழ் பாட்டாச்சே முட்டாளே இன்னுமா பாட்டு புதுமைப்பித்தன் எழுதுகிறான். தன்னையே பகடி செய்து கொண்டு எழுதிய எழுத்தாளன் புதுமைப்பித்தன். என்னுடைய எம்ஃபில் தீசிஸ் புதுமைப்பித்தன் கவிதைகளில் அங்கதமும் நாட்டுப்புற பாடல்களில் நையாண்டியும், இதுதான் என்னுடைய தலைப்பு. அப்போ அவருடைய கவிதைகளை எடுத்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நையாண்டியோடு பார்க்கும்போது அதை இந்த திறனாய்விலே மிகச்சரியாக தந்திருக்கிறார். புதுமைப்பித்தன் என்கிற ஒரு கட்டுரையை, திவானுடைய இந்த கட்டுரையை நம்ம மிகச்சிறந்த கட்டுரையாக நம்ம பார்க்க முடியும். அதில் என்ன ப்ளஸ் சொல்றாரு, புதுமைப்பித்தன் இருக்கக்கூடிய பெரிய சிக்கல் என்னவென்றால், பகடி செய்கிறேன் என்று சொல்லி எல்லாவற்றையும் அவர் கேள்விக்குள்ளாக்குகிறார். அவர் சொல்லுகிறார், அவருடைய கதைகளில் புதுமையும் உண்டு, பித்தமும் உண்டு. இவ்வளவும் பார்த்தீங்கன்னா புதுமை பித்தனை வெகுவாக கொண்டாடிய படைப்பாளர் தான் நம்முடைய தீக்காசி அவர்கள். அதே போன்று வல்லிக்கண்ணனை வெகுவாக கொண்டாடி தன்னுடைய குரு என்று சொன்னவர் தான் தீக்காசி அவர்கள். ஆனாலும் கூட திறனாய்வாளன் என்று வந்த நேரத்திலே மிக கராரான விமர்சனம். அது சுந்தரராமசாமியினுடைய படைப்பாக இருக்கலாம், வெங்கட்சாமிநாதனுடைய திறனாய்வு கோட்பாடாக இருக்கலாம், கானாசுவினுடைய பொய்த்தேவா இருக்கலாம், எல்லாவற்றையும் மிக தேர்ந்த தன்னுடைய திறனாய்வு கோட்பாட்டால் அவர் கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறார் என்பது என்னுடைய கருத்தாக அமைகின்றது. அடுத்ததாக அவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு படைப்பாளியாக இருந்த அவர் எப்படி திறனாய்வாளராக எந்த இடத்துல மாறுகிறார். 1942 பிரசண்ட விகடனில் வண்டிக்காரன் என்கிற சிறுகதையை தான் அவர் முத முதல்ல எழுதுகிறார். ஆனால் பார்த்தீங்கன்னா ஐயா அவர்கள் கவிதையெல்லாம் வாசிச்சு காமிச்சாங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா திரை விமர்சனங்கள் அதிகமாக எழுதக்கூடிய ஒரு விமர்சகராக மாறிவிடுகிறார்.
ஜெயகாந்தனிட்ட இதே விஷயத்தை பார்க்க முடியும். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு கேட்டால், tamil சூழலிலே சீசு செல்லப்பாவை போன்று, கனாசுவை போன்று, நுகுமானை போன்று இன்றைக்கு திறனாய்வாளர்கள் ஒரு சில பேர் தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு அடுத்த தலைமுறை எழுத்தாளர்கள் பூமணியோ அல்லது வண்ணதாசனோ அல்லது வண்ண நிலவனோ அல்லது சுப்ரபாதி மணியனோ இவர்களெல்லாம் எழுதி கொண்டிருக்கிறார்களே, அவர்களுடைய எழுத்தினுடைய உரைகளை நம்முடைய திறனாய்வாளராக நம்ம செய்ய வேண்டிய கடமை இருக்கிறது என்றுதான் தி.க.சி அவர்கள் தன்னுடைய பாதையை திறனாய்வாளராக மாற்றிக்கொண்டார் என்று நினைக்கின்றேன். கலாமோகினி, கிராம ஊழியன், அப்புறம் ஹனுமன், இந்துஸ்தான், காந்தி, தாமரை போன்ற இதழ்களிலெல்லாம் தொடர்ந்து அவர் எழுதியிருக்கிறார். tamil அதாவது சிறு பத்திரிகைகள் பற்றி வல்லிக்கண்ணன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார், அருமையான புத்தகம். அந்த புத்தகத்தில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய tamil சிறு பத்திரிகை மரபு என்பது இருந்திருக்கிறது. வண்ணதாசனுடைய கலைக்க முடியாத ஒப்பனைகள் நூலை வெளியிட்ட அந்த படைப்பாளர்கள், அஹம் என்று சொல்லப்படுகிற அந்த இதழ், நடை என்கிற இதழ், அதே போன்று தாமரை என்கிற இதழ், இந்த இதழ்கள் எல்லாம் எந்த அடிப்படையில் கசடதபர இதெல்லாம் இவங்க எழுதியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் இந்த இலக்கிய இயக்கமானது வளர்ந்து இன்றைக்கு இவ்வளவு பெரிய இலக்கிய இயக்கமாக வந்திருக்கிறதே தவிர ஒரே நாளில் இது உருவாகவில்லை. இதில் குறிப்பிடத்தகுந்த இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், வெளிநாட்டு படைப்புகளை tamil சூழலுக்கு ஏற்றவாறு மாற்றி தந்தவர் நம்முடைய தி.க.சி அவர்கள். சோவியத் நாடினுடைய ஊடக பிரிவிலே அவர் வேலை பார்த்ததுனால சோவியத் நாட்டிலே இருக்கக்கூடிய இலக்கியங்களுக்கு tamil சூழலில் அது எவ்வாறு கொண்டு வருவது என்கிற ஒரு பெரிய பங்களிப்பை அவர் 1964லிருந்து 90 வரை அவர் செய்திருக்கிறார். தோமுசியும் விஜயபாஸ்கரனும் மாஜினியும் KCS Arunachalam இவர்களை போன்ற படைப்பாளர்கள் எல்லாம் இன்றைக்கு தீகாசியினுடைய அந்த படைப்புகளில் அவருடைய பத்திரிகையில் போய் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் எழுதியிருக்கிறார். அதே மாதிரி 100 இதழ்களை பற்றி பேசினாங்க. 65லிருந்து 72 வரை வந்த தாமரை இதழிலே அவர் ஒரு குறிப்பிட்ட அணுகுமுறை சார்ந்தவர்களுக்கு மட்டும் வாய்ப்பு தராமல் பொதுவாக எல்லோருக்கும் வாய்ப்பு தந்தார். அது இன்னைக்கு குறைந்து கொண்டே வருகிறது. ஒரு சிற்றிலக்கிய சிறு பத்திரிகைகளினுடைய நிலையெல்லாம் மாறி இன்றைக்கு வாட்ஸ்அப் வந்த பின்பும் கூட இன்றைக்கும் கூட அந்த குறுங்குழு அரசியல் என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. அதாவது பிடிக்காத எழுத்தாளர்களை அவதூறாக பேசுவது, அந்த விஷயத்தை தி.க.சி தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாளும் செய்ததில்லை. அந்த படைப்பு மோசமான படைப்பாக இருந்தாலும் சரி, நல்ல படைப்பாக இருந்தாலும் சரி, அந்த படைப்பில் இருக்கக்கூடிய கருத்தியலைத்தான் அவர் தன்னுடைய திறனாய்வின் மூலமாக பேசினார். தலித்தியம் என்கிற ஒன்றை அந்த காலகட்டத்தில் தான் எங்களுக்கு கல்லூரியில் கற்பிக்கிறாங்க. அதாவது நான் சொல்லுவது வந்து 2000-த்தினுடைய முற்பகுதி, 97ல் நான் MA முடிக்கிறேன். அப்போ இந்த தலித்தியத்தை பற்றிய மிகப்பெரிய விமர்சனங்கள் தமிழ்நாட்டிலே முன்வைக்கப்படுகிறது. தலித் இலக்கியத்தை யார் எழுத வேண்டும் என்கிற ஒரு கருத்தாக்கம் வந்தபோது தி.க.சி மிக திறமையோடு மிக ஆர்வத்தோடு ஆணித்தரமாக தன்னுடைய கருத்தை முன்வைத்தார். பெண்ணியம் என்கிற ஒன்று அந்த காலகட்டத்தில் வருகிறது. இன்றைக்கு சுற்றுச்சூழலியத்தை பற்றி பேசுகிறோம், குளோபல் வார்மிங் பற்றி பேசுகிறோம். இதுக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பாகவே தீகாசி இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசியிருக்கிறார். இன்னைக்கு நாம tamil தேசியத்தை பற்றி பேசுகிறோம், தமிழர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்பதை பற்றி பேசுகிறோம். தமிழியம் என்கிற ஒன்றை கொண்டு வந்து பழநெடுமாறனை போன்றவர்கள் தீகாசியை மதிக்கக்கூடிய வகையிலே தன்னுடைய கருத்தியலை அவர் முன்வைத்தார். மார்க்சியத்தை எல்லோருக்கும் புரிகிற வகையிலே எளிமையாக தந்தவர் தீகாசி அவர்கள். கீரா அவர்கள் சொல்கிறார்கள், தீகாசி ஒரு நீர்ப்பாய்ச்சி, அதனால் தான் எல்லா வேர்களும் அவரை நோக்கி நீண்டுகிட்டே இருந்துச்சு என்று சொல்கிறார். ஒரு நீர்ப்பாய்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு படைப்பாளர் எப்படி எல்லா வேர்களையும் சமமாக கருதி அதை ஒன்றாக பார்த்தார் என்பதுதான் இன்றைக்கு நம்ம வியக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. தீக்காசி முன்வைத்த திறனாய்வு என்பது முற்போக்கு உடைய திறனாய்வு. ஒரு நாளும் ஜாதி அரசியலை, ஜாதியம் சார்ந்த படைப்பு அரசியலை அவர் ஆதரித்ததே கிடையாது. மார்க்ஸோ அல்லது லெனினோ ஜீவாவோ அல்லது நா வானமாமலையோ பாரதியாரையோ வாசித்த கண்ணோட்டம் உடையது அவருடைய திறனாய்வியல். அவருடைய திறனாய்வியல் என்பது பாரதியை உள்வாங்கிய திறனாய்வு. அதனால தான் திவான் அவர்கள் தந்திருக்கிறார் தலைப்பு, தீக்காசி என்கிற மானுடன் மானுடம் வென்றதம்மா என்று கம்பன் சொல்லுகிறானே. அதாவது ஒரு தேர்ந்த இலக்கிய படைப்பு எப்படி இருக்க வேண்டும் என்று தன்னுடைய வாழ்நாள் முழுக்க பேசிக்கொண்டே இருந்தார். அதாவது அவரை சென்று சந்திக்கும் போது அவர் கேட்டார், அர்ஷியா படிச்சிங்களான்னு கேட்டார். எனக்கு தெரியாது, அப்படி ஒரு எழுத்தாளர் இருக்கிறதே தெரியாது. கேவலமாக வெட்கமாக போய்விட்டது. ஒரு tamil பேராசிரியராக இருந்து கொண்டு சமகாலகட்டத்திலே எழுதக்கூடிய ஒரு படைப்பாளியை தெரியாது என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, அப்படி சொல்லலாமான்னு கேட்டார். அதுக்கப்புறம்தான் அர்ஷியாவை தேடி படித்தேன், கீரனூர் ஜாகிர் ராஜாவை தேடி படித்தேன். உங்கள் கல்லூரியிலே கருணாமணாளன் என்கிற ஒருவர் 1000 கதைகள் எழுதியிருக்கிறாரே, அவரை பற்றி உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். அதுக்கப்புறம் தான் கருணாமணாளனை சந்தித்து அவருடைய கதைகளை எல்லாம் வாங்கி அதை அச்சுக்கு கொண்டு வந்தோம். அது அசோகமித்திரனாக இருந்தாலும் சரி அல்லது கூப்பாராவாக இருந்தாலும் சரி, அந்த இலக்கியங்களை எல்லாம் சிறப்பாக உள்வாங்கி அதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயம் ஒரு வரி இருந்தால் கூட அந்த ஒரு வரியை எழுதி காண்பித்து அதில் ஏதாவது நச்சுத்தன்மைகள் இருந்தால் இந்த நச்சுத்தன்மைகளால் இந்த சமுதாயம் கெட்டு போய்விடும் என்று யார் எதிர்த்தாப்புல நின்னாலும் அதை பற்றி கவலைப்படாமல் துணிச்சலாக தன்னுடைய திறனாய்வை கருத்தை தந்தவர்தான் தீகாசி அவர்கள். வர்க்க போராட்டத்தின் மூலமே சமூகத்தினுடைய ஏற்றத்தாழ்வுகளை சீர் செய்ய முடியும் என்று அவர் தன்னுடைய கடைசி நிமிடம் வரை அவர் நம்பினார். சமூகத்தினுடைய அநீதிகளை தட்டி கேட்காத எந்த இலக்கியமாக இருக்க முடியாது என்கிற கருத்து அவரிடம் இருந்தது. மகாகவி பாரதி அவருக்கு ஏன் பிடித்ததாக மாறிப்போனார்னு சொன்னா, நம்முடைய பாரதிதாசன் ஏன் அவருக்கு ரொம்ப பிடித்ததாக மாறிப்போனார் என்று சொன்னால், அறிவை விரிவிசை அகண்டமாக்கு விசால பார்வையால் விழுங்கு மக்களை மானுட சமுத்திரம் நான் என கூ என்று சொன்னாரே, அந்த மானுட சமுத்திரமாக தீக்காசி அவர்கள் திகழ்ந்தார்கள். மகாகவி பாரதி அவருக்கு பிடித்து போனது மனிதர்களை பாரதி கொண்டாடினான் என்பதற்காக. கலாநிதி கைலாசபதி ஒரு ரெண்டு இருமகா கவிகள் என்கிற ஒரு புத்தகம் எழுதியிருப்பார். அதில் பார்த்தீங்கன்னா தாகூர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாரதி ஒரு பக்கம். இந்த ரெண்டு பேருக்கும் நடந்த அந்த சர்ச்சைகள், அவருக்கு நோபல் பரிசு அறிவிக்கப்பட்ட போது பாரதி எப்படி அதை எதிர்கொண்டான் என்கிற விஷயத்தை பற்றி பேசினார். ஒரு நாள் தீகாசியை பார்க்க போயிருக்கும் போது அந்த புத்தகத்தை கையிலே வைத்திருந்தார். இந்த புத்தகம் படிச்சிருக்கீங்களான்னு கேட்டார். இல்லையா, படிக்கலன்னு. படிச்சுட்டு வந்து என்கிட்ட பேசுங்கன்னு சொன்னார். மீண்டும் ஒரு வாரம் கழித்து விட்டு நான் பேசும்போது சொன்னார், இப்போது சொல்லுங்கள், தாகூர் பெரியவரா பாரதி பெரியவரா என்று கேட்டார். ஐயா பாரதி தான் அப்படின்னு. எவன் ஒருவன் கீழே இருந்து கொண்டு தெய்வத்தை பார்த்து கொண்டிருக்கிறானோ அவன் உயர்ந்தவன் இல்லை. மேலே இருந்தாலும் மேலே இருந்து கொண்டு கீழே இருக்கக்கூடிய மக்களை பற்றி நெஞ்சு பொறுக்குதில்லையே, நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால் அஞ்சி அஞ்சி சாவார், இவர் அஞ்சாத பொருளிலே அவனியிலே வஞ்சனை பேய்கள் என்பார், குளத்தில் என்பார், துஞ்சிது முகட்டில் என்பார், துயர்படுவார், எண்ணி பயப்படுவார். இதுதான் இலக்கியம் என்று அவர் சொன்னபோது, தொடக்க காலகட்டத்தில் எது இலக்கியம் என்று தெரியாமல் அலைந்து கொண்டிருந்த என்னை போன்ற இலக்கிய மாணவர்களுக்கு, இன்றைக்கும் இலக்கிய மாணவன் தான், ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்தவர் தான் தீக்காசி அவர்கள். தீக்காசியினுடைய நாட்குறிப்பு என்கிற ஒரு புத்தகம் 1948 எழுதிய 304 நாட்கள் எழுதிய புத்தகம். முத்துக்குமார் அவர்களை இந்த இடத்துல சொல்லவில்லை என்றால் நான் நன்றி மறந்தவனாக மாறி போய்விடுவேன். சந்தியா பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறது. அந்த புத்தகத்தை நீங்கள் சிறப்பாக நீங்கள் வாசியுங்கள். அதே போன்று எழுத்தாளனுடைய பேனா சமுதாய விரோதிகளுக்கு எதிரான வாளாகவும் மக்களுக்கு கேடயமாகவும் விளங்க வேண்டும் என்று தீக்காசி சொன்னார். அது பேனா என்பது சாதாரண பேனா இல்லை, அது வாளாக மாறியது என்று சொன்னார். இன்னும் சொன்னால், வண்ணார்பேட்டையில் வட்டத்தொட்டி என்கிற அமைப்பில் டிகேசி அமர்ந்து கொண்டு கம்பருடைய நயத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கேயும் போய் கம்பரையும் பற்றி பேசிவிட்டு தான் என்ன நினைக்கிறாரோ அதையும் பேசிவிட்டு வந்த ஒரு பெருமகனார் அவர்கள் தீக்காசி அவர்கள். அதாவது வாழ்வை ஒத்த இலக்கியம் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை என்று சொன்னார். வாழ்க்கையினுடைய சாரம்தான் இலக்கியம் என்பது தீக்காசியினுடைய கருத்து. அறிவிலே தெளிவு, நெஞ்சிலே உறுதி, அனைவரிடமும் பேரன்பு. அதில் வந்து வேறுபாடே கிடையாது. ஒரு மார்க்சிஸ்டா அல்லது லெனினிஸ்டா, அந்த இஷ்டா இந்த இஷ்டா, ஒரு இஷ்டம் கிடையாது. அவரை பொறுத்தவரையில் யாரெல்லாம் சந்திக்கப் போகிறார்களோ அத்தனை பேரையும் கைகளை பிடித்து கொண்டு குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் பேசுவார். அந்த இதய நோய் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு பேப்பரில் எழுதி வச்சிருந்தாங்க, அதிக நேரம் அவரிடம் பேச வேண்டாம்னு அவரே எழுதி வச்சிருப்பார். அப்போ நம்ம பேசாமல் வந்து விடுவோம், இல்லை என்றால் அவர் பேசிக்கொண்டே இருப்பார். அதே போன்று தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசாய் இப்பயிரை கண்ணீரால் காத்தோம். 1936 nellai போராட்டம் நடந்தபோது பகத்சிங்கினுடைய படத்தை வைத்துக்கொண்டு MR Subramaniam நடந்தார். அந்த அடிப்படையை பார்த்துவிட்டு நான் என்னுடைய கல்லூரி நாட்களிலே நான் அந்த புரட்சியினுடைய பாதைக்கு வந்தேன் என்று தீக்காசி அவர்கள் சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே தீக்காசியினுடைய நட்பு வல்லிக்கண்ணனுக்கு கிடைத்தது. வல்லிக்கண்ணனை தன்னுடைய குருவாக ஏற்றுக்கொண்டார். வல்லிக்கண்ணனை சென்னையில் போய் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அந்த ஃபோட்டோலாம் அங்கே இருக்குது.
வல்லிக்கண்ணனை போன்ற ஒரு நல்ல நண்பர் தீக்காசிக்கு கிடைத்திருக்கவே மாட்டார். அப்படிப்பட்ட நல்ல நண்பரிடமிருந்து நிறைய அவர் கற்றுக்கொண்டார். பழ நெடுமாறன் அவர்கள் இந்த புத்தகத்தில் ஐயா சொல்றாரு, சிறியன சிந்தியாதான் என்று தீக்காசி அவர்களை சொல்கிறார். ஒரு நாளும் அவர் சின்னத்தனமாக சிந்திச்சதே கிடையாது. எப்போதுமே உயர்ந்த எண்ணம் உடையவராக இருந்திருக்கிறார். பொன்னீலன் அவர்கள் ஐயா அவர் இந்த புத்தகத்தில் சொல்றாங்க, யாருக்கும் கட்டுப்படாத இடதுசாரி சிங்கம் நம்முடைய தீக்காசி என்று பொன்னீலன் அவர்கள் சொல்லுகிறார்கள். பேராசிரியர் தோத்தாத்திரி அவர்கள் மனித நேயவாதி என்று நம்முடைய தீக்காசி அவர்களை சொல்லுகிறார்கள். அந்த கடிதத்தை முடிக்கும் போது மிக்க அன்புடன் என்றுதான் முடித்தார். அதே மாதிரி ஐயா அவர்கள், வண்ணதாசன் ஐயா அவர்கள் எல்லோருக்கும் அன்புடன் என்று அவர் முடிப்பாங்க. அன்புதான் இந்த உலகத்திலே பிரதானமானது, அன்பை தவிர வேறு எதுவுமே இல்லை என்று சொல்லி தீக்காசி படித்த ஒரு பள்ளியிலே தீக்காசியினுடைய நூற்றாண்டு விழாவை நடத்திய சாகித்ய அகாடமிக்கும் பேராசிரியர் அரவேந்தன் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி, பொதிகை தமிழ்ச் சங்கத்துக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல் அமர்வு நிறைவு பெறுகிற நேரம் இது. அற்புதமான மூன்று பேராசிரியர் பெருமக்கள், எழுத்தாளர்கள் ஒரு மூன்று தலைப்புகளில் தீக்காசி ஐயாவை பற்றிய அவருடைய வாழ்வியலை, அவருடைய அழகியலை அழகாக எடுத்து வைத்திருக்கிறார்கள். பேராசிரியர் ராமச்சந்திரன் அவர்களுக்கும், பேராசிரியர் சவுந்தர மகாதேவன் அவர்களுக்கும், எழுத்தாளர் உதயசங்கர் அவர்களுக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம இரண்டாவது அமர்வு வந்து சரியாக 2:30க்கு ஆரம்பிக்கும். எல்லா மாணவிகளும் அப்படியே அந்த இடத்துல அமர்ந்திருங்க. உங்களுக்கு அந்த உணவு வந்து உங்களுடைய இருக்கையில் வந்து பரிமுக கொடுப்பாங்க. அகாடமியினுடைய tamil குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு தாமோதரன் அவர்களுக்கும், சாகித்ய அகாடமியினுடைய சென்னை அலுவலக பொறுப்பாளர் திரு பரணிதரன் அவர்களுக்கும் இந்த எளிய இரண்டு நூலை பரிசாக வழங்குவதில் பொதிகை தமிழ்ச் சங்கம் பெருமகிழ்ச்சி அடைகிறது.